ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பற்றி பார்க்க போகிறோம். அவரை பற்றின தகவல்கள் கொஞ்சம் தான் இருக்குது ஸ்கூல் புக்லேயும் outsource மெட்டீரியல்லையும். இவர் ஒரு சங்ககால புலவர். இவர் கடியலூர்ன்ற ஊரில் தான் வாழ்ந்தவர். இவர் பத்து பாட்டில் உள்ள பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை ரெண்டு நூலையும் இயற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எட்டு தொகை நூலில் அகநானூரில் நூற்றி அறுபத்தி ஏழாவது பாடலும் குறுந்தொகையில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது பாடலையும் இயற்றியிருக்காரு. அதிகமான இவரை பற்றின தகவல்கள் எதுவும் இல்லை. இவர் இயற்றிய பெரும்பாணாற்றுப்படை, பட்டினப்பாலை மட்டும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பெரும்பாணாற்றுப்படை பார்ப்போம். இது ஐநூறு அடிகளாலான அகவற்பால ஆனது. அகவற்பான ஆசிரியப்பா. பாட்டுடை தலைவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா தொண்டைமான் இளந்திரையன். இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெண்வேர் கிள்ளிக்கும் நாகக்கண்ணி பீலிவளைக்கும் பிறந்தவன். தொண்டைமான் இளந்திரையன் ஆட்சி செய்த பகுதியோட தலைநகரமாக எது இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா திருவெட்கா என்னும் காஞ்சிபுரம். ஆற்றுப்படை இலக்கியம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவதாகும். இந்த பெரும்பாணாற்றுப்படை நூலை வந்து சமுதாய பாட்டு அப்படின்னு தமிழ் அண்ணல் குறிப்பிடுகிறாரு. செவன்த்து நியூ புக்கில் கொடுத்துருக்க பாடல், வானம் ஒன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றதஞ்சென்னி வினர்பொற நிவத்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் நெகிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. பாடலில் உள்ள சொற்பொருள் பார்த்தீங்கன்னா மதலைனா தூண், நெகிழினா தீச்சுடர், கரையும் அப்படின்னா அழைக்கும், அழுவம்னா கடல், சென்னினா உச்சி, உறவு நீர்னா பெரு நீர்வரப்பு, வேயா மாடம் அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சார்ந்து பூசப்பட்ட மாடம் அப்படின்ற பொருள். அடுத்தது இவர் பாடிய பட்டினப்பாலை நூல். பட்டினம் என்பது காவிரி பூம்பட்டினத்தை குறிக்கும். இந்நகருக்கு புகார், பூம்புகார் என்ற பெயர்களும் இருக்குது. இந்த நூல் முந்நூற்றி ஒரு அடிகள் கொண்டது. வஞ்சி அடி கலந்த ஆசிரியப்பாவினால் ஆனது. இதோட பாட்டுடை தலைவன் பார்த்தீங்கன்னா கரிகால் பெருவளத்தான். அதாவது கரிகால்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் தான் வந்து பாட்டுடை தலைவன். பட்டினப்பாலையில் சொல்லப்பட்டிருக்க செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழ நாடு புகார் நகருடைய சிறப்புகள், கரிகாலனின் வீரம், காவிரியின் சிறப்பு, உழவர் பரதவர் சிறப்பு, கடல் வாணிகம், வணிகர் இயல்பு, பல வகை கொடிகள், இதை பற்றிலாம் அதில் கொடுத்துருக்காங்க. புகார் நகரத்தின் நடைபெற்ற வணிகத்தையும் விரிவாக சொல்லக்கூடிய நூல்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை. கோயில், கடை, கள்ளுக்கடை ஆகிய இடங்களில் கொடிகட்டி இருந்தன. புலவர்கள் சொற்போர் கருதிய போதும் கொடிகட்டும் வழக்கம் இருந்திருக்கு. இந்த நூல் புகார் நகரில் ஏழை எளியவர்களுக்கு உணவு அளிக்கும் சமையல் சாலைகள் இருந்ததாகவும் தெரிவிக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், உருத்திரங்கண்ணனார் பற்றின தகவல்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.